Hi friends, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம ஆகஸ்ட் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நடந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் கொஷின் பேப்பருடைய ஆன்சர்ஸ் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். லாஸ்ட் வீடியோவில் பார்ட் ஒன் வீடியோவில் ஐம்பது கேள்விகள் பார்த்துருப்போம். இது பார்ட் டூ வீடியோ. ஸோ இதில் அடுத்து இருக்கக்கூடிய ஐம்பது கேள்விகளை பார்க்க போகிறோம். நீங்கள் எக்ஸாம் எழுதியிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆன்சர்ஸை செக் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து டென்டேட்டிவாக நம்ம கொடுக்குற ஆன்சர் கீ. வாங்க நெக்ஸ்ட்டு இருக்கக்கூடிய ஐம்பது கேள்விகளை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, பொருளை கண்டறிக. ஐம்பத்தி ஒன்னாவது கேள்வி, பொருளை கண்டறிக. என்பு தோல் போர்த்த, என்பு அப்படிங்கிற சொல்லுக்கான பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு திருக்குறள், அன்புடைமை அதிகாரத்திலிருந்து கேட்டிருக்காங்க. அன்பின் வழியது உயர்நிலை அஃதிலார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு அப்படின்னு சொல்லுவாங்க, சொல்லியிருப்பாங்க திருக்குறள்ல. அன்பில் வழியில், அதாவது அன்பின் வழியில் இயங்கக்கூடிய உடலே உயிர் உள்ள உடல். அன்பில் வழியில் இயங்காத உடலானது என்பு தோல் போர்த்த உடம்பு, அதாவது எலும்பை தோளால் போர்த்திய உடம்பு அப்படின்னு திருவள்ளுவர் அன்புடைமை அதிகாரத்துல சொல்லியிருப்பாரு. அப்போ என்பு அப்படிங்கிறதுக்கான பொருள் என்ன? சரியான பொருள் எலும்பு அப்படிங்கிறது தான் ஆன்சர். அடுத்தது பாருங்க, பின்வருவனவற்றுள் வினை சொல்லை கண்டறிக. சால, சால அப்படிங்கிறது உரி சொற்றொடர். அடுத்தது காலை அப்படிங்கிறது பெயர் சொல், கண் அப்படிங்கிறதும் பெயர் சொல். அப்போ விளையாடு அப்படிங்கிறது தான் இங்க சரியான வினை சொல். ஆப்ஷன் பி சரியான ஆன்சர். அடுத்தது பாருங்க, இளமை என்னும் இச்சொல்லின் எதிர்சொல் யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ இளமை என்னும் சொல்லுடைய எதிர்சொல் என்ன வரும்? முதுமை. அடுத்தது பாருங்க, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். சரியான இணையை தேர்ந்தெடு. ஆதவன் ஞாயிறு, ஆதவன் விழிப்பு, ஆதவன் திங்கள், ஆதவன் குபேரன். ஸோ ஆதவன் அப்படின்னா ஞாயிறு. இதுதான் பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். அடுத்தது பாருங்க, டவுன் பஸ்ஸில் மகளிருக்கு இலவசமாக பயணம் செய்யலாம். டவுன் பஸ் இணையாக தமிழ் இணையான தமிழ் சொல்லை தேர்க. டவுன் பஸ் அப்படின்னா நகர பேருந்து. அடுத்தது பாருங்க, பொருள் வேறுபாடு உணர்க. மனம் மனம், இந்த மனம் மூணு சுழி ந போட்டிருந்தோம் அப்படின்னா அதுக்கு நறுமணம் அப்படின்னு அர்த்தம். ரெண்டு சுழி ந போட்டோம் அப்படின்னா உள்ளம், அகம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இங்க கொடுத்துருக்கிற ஆன்சர் படி பாருங்க, பூ மனம் இது எடுத்துக்கலாம். அடுத்தது மனம் அப்படின்னு அப்பதான் சொன்னோம் உள்ளம். So answer A. அடுத்தது குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு தருக. மலை மாலை, மலை அப்படின்னா குன்று, மாலை அப்படின்னா நேரம். ஸோ ஆப்ஷன் ஏ தான் இதுக்கு ஆன்சர். அடுத்தது பிழையான தொடர் தொடரை கண்டறிக. ஆன்சர் கொஷினை நல்லா பாருங்க, பிழையான தொடரை கண்டறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. பிழை உள்ள தொடர் எது தவறா இருக்கோ அதை தான் கேட்குறாங்க. காளைகளை பூட்டி வயலில் உழுதனர், இது சரியா இருக்கு. மலை மீது ஏறி கல்வெட்டுகளை கண்டறிந்தனர், இதுவும் சரி. காலையில் பூத்த மல்லிகை மனம் வீசியது, காலையில் இந்த லை வராது, இந்த லை வரும். ஸோ இதுதான் வந்து பிழையான தொடர். அப்போ ஆன்சர் ஆப்ஷன் சி.
அடுத்தது பாருங்க, மரபு பிழை அற்றதை எடுத்து எழுதுக. மரபு பிழை அற்றது எது சரின்னு கேட்குறாங்க. கவ்வை இளங்காய் இது தப்பு. கச்சல் இளம்பாக்கு இதுவும் தவறு. நுழாய் வாழை பிஞ்சி இதுவும் வராது. வாழை கச்சல் அப்படின்னு வரும். நுழாய் அப்படின்னா இளம்பாக்கு. அப்ப கொழுந்தாடை கரும்பின் நுனிப்பகுதி, இதுதான் வந்து சரி. ஆப்ஷன் டி சரியான விடை. அடுத்தது சரியான பொருளை கண்டறிதல். முனிவு இதுக்கான பொருள் என்ன அப்படின்னா சினம். அடுத்தது ஓர் எழுத்து ஒரு மொழி. வி வி அப்படின்னா பறவை. அடுத்தது கேடு என்பதன் எதிர்ச்சொல் தருக. கேடு அப்படின்னா நலம், அதனுடைய எதிர்ச்சொல் நலம். முற்றுப்புள்ளி எங்கு இடம்பெறும்? முற்றுப்புள்ளி எங்க எங்க நம்ம வைப்போம்? சொற்றொடரின் இறுதி. முற்றுப்புள்ளி அப்படின்னா இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவோம்? ஃபுல் ஸ்டாப் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆச்சு அப்படின்னா லாஸ்ட்ல ஃபுல் ஸ்டாப் வைப்போம். அதே மாதிரி தான் தமிழ்ல ஃபுல் ஸ்டாப்பு முற்றுப்புள்ளின்னு சொல்லுவோம். ஒரு வாக்கியம் வந்து முடிவடைஞ்சிருச்சு அப்படின்னா, இப்போ இந்த வாக்கியம் எடுத்துக்கோங்க, இது முடிவடைஞ்ச வாக்கியம் அப்படின்னா இந்த இடத்துல லாஸ்ட்ல முற்றுப்புள்ளி வைப்போம். ஸோ இதுதான் முற்றுப்புள்ளி. ஆன்சர் ஆப்ஷன் சி, சொற்றொடரின் இறுதி. அடுத்தது சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. புனையா ஓவியம் வரைவது வண்ணங்கள் பயன்படுத்தாமல். வண்ணங்கள் புனையா ஓவியம் வரைவது பயன்படுத்தாமல். வண்ணங்கள் பயன்படுத்தாமல் வரைவது புனையா ஓவியம். இதுதான் சரியான சொற்றொடர். அதாவது கொடுத்திருக்கிற நாலு ஆப்ஷன்ல கரெக்டா முறையான சொற்றொடர் எது அப்படிங்கிறத கேட்குறாங்க. So option C right answer. அடுத்தது கலைச்சொல் தருக. அட்டானமி அப்படின்னா தன்னாட்சி. ஸோ அட்டானமி தன்னாட்சி. அடுத்தது அடாப்டர் என்ற சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல். அடாப்டர் அப்படின்னா தகவி. அடுத்தது சினிமாட்டோகிராஃபி என்பதன் கலைச்சொல் ஒளிப்பதிவு. ஹெட்செட் நிகரான கலைச்சொல்லை கண்டறிக. தலையணி ஒலி வாங்கி. ஸோ இது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு இதை ஜஸ்ட் டென்டேட்டிவாக பார்த்துக்கோங்க. அடுத்தது மரபு பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. குதிரை கன்று, சாவி கோவை, தென்னங்குரும்பை, கூரை இடு. ஸோ தென்னங்குரும்பை அப்படிங்கிறது கரெக்ட். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. உள்ளங்கை நெல்லிக்கனி அப்படின்னா வெளிப்படைத்தன்மை. அடுத்தது தொடருக்கு பொருத்தமான உவமையை எடுத்து எழுதுக. சிறுவயதில் நான் பார்த்த நிகழ்ச்சிகள் டேஷ் என் மனதில் பதிந்தன. பசுமரத்தாணி போல என் மனதில் பதிந்தன. உவமைகளால் விளக்கப்பெறும் பொருள் கண்ணும் கருத்தும் அப்படின்னா கருத்தில் கொள்ளுதல். அடுத்தது தமது வீட்டில் வட்ட தொட்டி என்னும் பெயரில் இலக்கிய கூட்டங்கள் நடத்தியவர் D K Chidambaranathar. Option C. Thembavani டேஷாம் ஆண்டு டேஷாம் நூற்றாண்டில் படைக்கப்பட்டது. பதினேழாம் நூற்றாண்டில் படைக்கப்பட்ட காப்பியம் தேம்பாவணி. தமிழன்னைக்கு தொண்டாற்றிய ஜியு போப் பிறந்த ஆண்டு கிபி ஆயிரத்தி எட்நூத்தி இருபதுல பிறந்திருப்பாரு. ஸோ பார்த்துக்கோங்க.
அடுத்தது மூன்று என்ற எண்ணு பெயர் திராவிட மொழிகளில் ஒன்றான தெலுங்கில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மூன்று அப்படிங்கிற இந்த எண்ணு பெயர் தெலுங்குல எவ்வாறு அழைக்கப்படுது அப்படின்னு கேட்குறாங்க. மூடு அப்படிங்கிறது சரியான விடை. மூணு அப்படிங்கிறது மலையாளத்துல சொல்லுவாங்க. அடுத்தது மூரு அப்படிங்கிறது கன்னடம். அடுத்தது மூகி அப்படின்றது கிடையாது, நம்ம புக்கில் இருக்காது. மூஜி அப்படின்னு இருக்கும். ஸோ மூஜி அப்படிங்கிறது துளு மொழியில சொல்லுவாங்க. மூன்று அப்படின்னு நம்ம தமிழ் மொழியில சொல்லுவோம். ஸோ தெலுங்குல என்ன சொல்றாங்க அப்படின்னா மூடு, ஆப்ஷன் டி. அடுத்தது இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொற்றொடரை கண்டுபிடி. விரிந்தது, விரித்தது. மழை காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது. இதுதான் சரி, ஆப்ஷன் ஏ. அடுத்தது ஒற்றுப்பிழையற்ற தொடரை எழுதுக. சிற்பக்கலையை போற்றி பாதுகாப்பது நமது கடமையாகும். சிற்பக்கலை நடுவுல இக்கு வரணும். சிற்பம் கூட்டல் கலை அப்படின்னு வரும். அதுல நிலைமொழியோடைய இறுதி எழுத்துல இருக்கக்கூடிய மகரமானது கெட்டு அந்த இடத்துல வல்லினம் தோன்றும். ஸோ அப்போ இந்த இடத்துல வந்து இக்கு வரணும். போற்றி, போற்றி அப்படிங்கிறது ரீ இருக்கு. அப்போ இந்த ரீயை பிரிச்சோம் அப்படின்னா எரு கூட்டல் ஈ அப்படின்னு வரும். ஈ வர்றதுனால வினையச்சம். அப்போ வினையச்சத்துக்கு வினையச்சத்துக்கு அடுத்தது வல்லினம் மிகும். ஸோ இது சரி. அடுத்தது பாதுகாப்பது நமது கடமையாகும். அப்போ சிற்பக்கலையை இந்த இடத்துல இப்போ வரணும், கலையை இப்போ வரணும். ஏன்னா ஐ அப்படிங்கிறது இரண்டாம் வேற்றுமை உருபு. அப்போ இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வர்ற இடத்துலையும் வல்லினம் மிகுந்து வரணும். ஸோ அது எந்த இடத்துல இருக்குன்னு பாருங்க, இங்கே கரெக்டா இருக்கு. சிற்பக்கலையை இக்கு வந்திருக்கு, கலையை போற்றி இப்போ இங்க வரணும்னு சொன்னா அதே மாதிரி போற்றி வினையச்சத்துக்கு அடுத்தது வல்லினம் மிகுந்து வரணும். ஸோ ஆப்ஷன் பி சரியான விடை. அடுத்தது பாருங்க, எழுத்து பிழையை திருத்தி எழுதுக. பூவை விட்டு இறங்காதே, ரா இந்த ரா வரணும். இறக்கை ர பெரிய ர, முறிந்த வண்ணத்து பூச்சியே, முறிந்த இந்த ரீ வரணும். ஸோ இப்போ இங்க பாருங்க, பூவை விட்டு இறங்காதே, இறக்கை ர வந்து இந்த ர சொல்லியிருந்தோம், முறிந்த வண்ணத்து பூச்சியே, ரீ வந்து பெரிய ரீ. அப்போ ஆப்ஷன் ஏ சரியான விடை. அடுத்தது சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. வினா ராமனுடன் டேஷ் பேர் கானகம் சென்றனர். ராமனுடன் எத்தனை பேர் கானகம் சென்றனர்? அடுத்தது ஒலிக்கும் முயற்சி பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமையுள்ள எழுத்துக்களை எவ்வாறு அழைக்க வேண்டும்? இணை எழுத்துக்கள், ஆப்ஷன் டி. அடுத்தது இணை எழுத்துக்கள் அமைந்துள்ள சொற்களை கண்டறிக. சங்கு, பந்தயம், சிறுவன், கடல். ஸோ இதுல ஆப்ஷன் ஏ தான் சரி. சங்கு இங்க பாருங்க, இங்கு ச இருக்கு. அப்போ இது ரெண்டும் இணை எழுத்துக்கள். அதே மாதிரி இந்து இத்து இது ரெண்டும் இணை எழுத்துக்கள். அப்போ இந்து த இருக்கு. ஸோ இதுதான் சரியான விடை. அடுத்தது பிழையான சொல்லை கண்டறிக. கண்டான், வென்றான், நண்டு, வண்டு. வென்றான் இந்த ரா வரணும். ஸோ அப்போ ஆப்ஷன் பி தான் பிழையான.
அடுத்தது ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொல் அனிலம். அனிலம் அப்படின்னா காற்று. அடுத்தது எழுத்து வழக்கு. புண்ணில் புண்ணின் மேல் தடவுவது களிம்பு, ஆப்ஷன் ஏ. இருபொருள் தருக. உறக்கம். உறக்கம் அப்படின்னா தூக்கம், உறத்தல், ஆப்ஷன் பி. அடுத்தது பொருந்தா சொல்லை கண்டறிக. சிறு வணிகம், பெருவணிகம், விளையாட்டு, ஏற்றுமதி. ஸோ இதெல்லாம் வந்து வணிகம் சார்ந்து இருக்கிறது. ஆப்ஷன் பி விளையாட்டு அப்படிங்கிறது தான் இதுல பொருந்தாதது. அடுத்தது ஒரு பொருள் தரும் பல சொற்கள். நாற்று, கன்று, குருத்து, பிள்ளை முதலா முதலான சொல் சொற்கள் எதனை குறிக்கும்? இளம் பயிர் வகை, ஆப்ஷன் சி. அடுத்தது பிறவினை வாக்கியத்தை கண்டறிக. அவன் திருந்தினான், அவனை திருந்தச் செய்தான், அவன் திருத்தப்பட்டான், அவன் திருந்தவில்லை. ஸோ இதுல சரியான விடை ஆப்ஷன் பி, அவனை திருந்தச் செய்தான். அடுத்தது வாக்கிய அமைப்பினை கண்டறிக. கண்ணன் நேற்று வந்தான் அப்படிங்கிறது தன்வினை. தன்வினை அப்படின்னா என்ன? தன்வினை அப்படின்றது எழுவாய் ஒரு செயலை தானே செய்தால் அதுதான் தன்வினை. அப்போ கண்ணன் நேற்று வந்தான் அப்படிங்கிறது தன்வினையில அமையும். செயபாட்டு வினையை எடுத்து எழுதுக. கையை தரையில் ஓங்கி அடித்தார். செயபாட்டு வினை கேட்குறாங்க. கையை தரையில் ஓங்கி அடிக்கப்பட்டது. இந்த இடத்துல ஐ வந்திருக்கு. ஸோ அதனால இது வராது. கை தரையை ஓங்கி அடித்தது, இதுவும் தவறு. அடுத்தது கையை தரை ஓங்கி அடித்தது, இதுவும் வராது. கை தரையில் ஓங்கி அடிக்கப்பட்டது. ஏன்னா நம்ம கிட்ட கேட்கறது செயபாட்டு வினை. இந்த இடத்துலயும் அடிக்கப்பட்டது இருக்கு, இந்த இடத்துலயும் அடிக்கப்பட்டது இருக்கு. அப்ப கையை அப்படின்றதுல இந்த இடத்துல ஐ வர்றதுனால இது செய்வினையில வரும். ஸோ இதுதான் செயபாட்டு வினை. அடுத்தது தொகாநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி ஆறு. பழமொழியின் பொருள் கண்டறிக. தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும். நாய் தன் குட்டியை மழையிலும் வெயிலிலும் பாதுகாக்கும். பழமொழியின் பொருள் கண்டறிக. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். வயதான காலத்தில் கோபம் கொள்ளக்கூடாது, இது தவறு. வயது இருக்கும் போது நன்கு உறங்க வேண்டும், இதுவும் தவறு. வயது இருக்கும் போது உழைத்து பிழைத்து கொள்ள வேண்டும், ஆப்ஷன் சி. அடுத்தது மரபு பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. அணில் குட்டி, அணில் பிள்ளைன்னு வரணும், அணிற் பிள்ளை. அடுத்தது மூங்கில் கொள்ளை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மூங்கில் தோப்பு, மூங்கில் தோப்பு. நெற்றால், இதுதான் சரி, மரபு பிழையற்றது. நெல் தாள், ஆப்ஷன் சி. வைக்கோல் கூட்டம்னு கொடுத்துருக்காங்க. வைக்கோல் போர் அல்லது வைக்கோல் கட்டு அப்படிங்கிறது தான் சரி. ஸோ அடுத்தது பாருங்க, மரபு பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. சோளத்தோப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க, சோள கொள்ளை. அடுத்தது தென்னங்கூட்டம் கிடையாது, தென்னந்தோப்பு, தென்னந்தோப்பு. அடுத்தது முருங்கை குறும்பு, முருங்கை குறும்பை கிடையாது, முருங்கை சரடு. இதுல வேலங்காடு அப்படிங்கிறது தான் சரியான மரபு பிழையற்ற தொடர் சொல். அடுத்தது பிரவுசர் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. உலாவி.
அடுத்தது, குடும்ப உறவுகள் அன்பு என்னும் நூலால் பிணைந்துள்ளதை உணர்த்தும் பாவேந்தரின் நூல் எது? குடும்ப விளக்கு. ஸோ குடும்ப உறவுகள் அன்பு என்னும் நூலால் பிணைந்துள்ளது அப்படின்னு பாவேந்தர் பாரதிதாசன் எழுதின நூல்ல எந்த நூல் சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்ப விளக்கு. அடுத்தது, விரல் நுனி என்ற நூலை இயற்றிய கவிஞரை கண்டறிக. தாராபாரதி. கண்ணதாசனின் இயற்பெயரை கண்டறிந்து எழுதுக. கண்ணதாசனினுடைய இயற்பெயர் முத்தையா. ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ்க்கும் ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதோட இந்த வீடியோ கம்ப்ளீட் ஆகுது. நீங்கள் எக்ஸாம் எழுதியிருந்தீங்க அப்படின்னா இந்த ஆன்சர்ஸ் எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த எக்ஸாம் ஜஸ்ட் எலிஜிபிலிட்டி எக்ஸாம் அப்படின்றதுனால நீங்கள் ஒரு ஃபார்ட்டி கொஷின்ஸ் கிட்ட கரெக்டாக அட்டன் பண்ணியிருந்தீங்கனாலே போதும், நீங்கள் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை கரெக்டாக ஈஸியாக கரெக்ட் பண்ணிடலாம். So thank you thank you for வாட்சிங்.